ஆன்மா வந்து இறைவனுக்கு ரொம்ப நெருக்கம்.
ம்.
உலகம் படைக்கப்பட்டது அதுக்கு தான்.
ஓகே சாமி. ம்.
திருவருள் வந்து யாருக்காக வந்து இத்தனை காரியமும் செய்யுதுன்னா ஆன்மா கதி அடைகிறதுக்கு தான்.
ம்.
இல்லைன்னா திருவருள் சும்மா இருந்திருக்கும் எல்லாம்.
ம்.
மழை எதுக்கு பெய்யுது, ஏன் இங்கெல்லாம் விளையுது, எல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா ஆன்மா கதி போய் சேர்றதுக்கு தான்.
ம்.
அதனுடைய கர்மாவை செஞ்சு முடிச்சுட்டு அவன் வினை தீர்ந்து பிறவி பயன் அடைந்து பிறவா நிலையான வீடு பேர் அடைகிறதுக்கு தான் இத்தனையும் திருவருள் செய்யுது.
ஓகே. ம்.
பூமியும் அதுக்கு தான் இருக்கு.
ம்.
இப்படி இந்த பொருள் எல்லாம் ஆன்மாவுக்காக காரியப்பட.
ம்.
ஆனா ஆன்மா என்ன நினைச்சுக்குது, இந்த பொருள் எல்லாம் சேர்ந்தா தான் அதுக்கு மதிப்பு வந்துரும்னு நினைச்சுக்குது.
ஓகே.
பூ இருக்கு இல்லையா, ஒரு பூவை கொண்டு போய் வைக்கிறோம், முருகன் சிலை இருக்கு, பூவை மாலை தூரத்து போய் வைக்கிறோம்.
ம். ம்.
இப்போ முருகன் மதிப்பு உயர்ந்துருமா?
பூவால வராது, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை.
ம்.
பூவை எடுத்துடுறோம், தாழ்ந்துருமா?
பூ எடுக்கிறதால வாய்ப்பு இல்லை தாழ்றதுக்கு.
இதுதான் ஆன்மா இப்போ இறைத்தன்மை வாய்ந்ததுதான்.
ம்.
என்னதான் அதுல ஆணவமலங்கிற அறியாமை இருள் ஒட்டியிருந்தாலும் அது இறைத்தன்மை இருக்கு.
ம். ம்.
சூரியனுடைய இறைத்தன்மையை ஒளிய மேகம் வந்து மறைச்சிடுது, கருமேகம் மறைச்சிடுது.
ம். ஆமா. ஓகே.
அதுக்காக அது இல்லைங்கிறதுல இல்லை, அதனுடைய ஆணவ மலம் வந்து அதனுடைய இறைத்தன்மையை ஒட்டி இருக்கு.
ஓகே.
ஆன்மாவுடைய இறுதி நிலை என்ன?
முக்தி பேரு, வீடு பேரு, பிறவாமை, கடைசியா
என்ன ஆகும் கடைசியில? கடைசியில அது என்ன ஆகும்?
பரகதி தான் போகணும் சாமி.
என்ன ஆகும்னு
அது உயிர்நிலை படணும்.
இறைவனே ஐக்கியமாயி அதுவே ஆயிடும்.
இறைவனை ஐக்கியமாயிடும். ஆமா. ஓகே.
இறைவனே ஆயிடும்.
இறைவனே ஆயிடுமா?
ஆமா, பரம்பொருளே ஆயிடும்.
ஆன்மா?
ஆனா அந்த பரம்பொருளுக்கு உண்டான வேலையெல்லாம் இது செய்யாது. காந்தத்தோட போய் இரும்பு ஒட்டிருச்சு. இது கூட பொருத்தமில்லாத ஓமானம் தான்.
ஆமா. காந்தம் மாதிரி.
இது கூட பொருத்தமில்லாத ஓமை தான் அது.
ம். ம்.
இருந்தாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழி இல்லை.
ம். வழி இல்லை. ஓகே. ம்.
காந்தத்தோட போய் இரும்பு ஒட்டிடுது.
ம்.
இப்ப எது காந்தம் எது இரும்பு?
பிரிச்சு பார்க்கறது கடினம்.
முடியாது.
ம்.
இந்த இரும்பு துண்டுலையும் காந்தத்தை ஒரு பொருளை கொண்டு போனா இழுக்குமே, இந்த மாதிரி போய் ஐக்கியம் ஆயிடும்.
காந்தம் இருக்கும். ஒட்டிக்குமே. ம். ம். ம்.
அப்ப இது வேற அது வேறுன்னு சொல்லி பிரிச்சறிய முடியாத நிலையில் இருக்கும். ஆனா ரெண்டாத்தான் இருக்கும். ஆனா ரெண்டையும் பிரிச்சறிய முடியாது.
ம்.
இப்ப காந்தத்தையும் இரும்பை எப்படி பிரிச்சறிகிறது?
ம். ம்.
பார்த்தா தெரியும், ஆனா உணர்வு ரீதியா பிரிக்க முடியாது.
ம்.
அதை பிரிச்சு திருவருளையும் இறைவனையும் பிரிக்க முடியாத மாதிரி
ம். ம்.
இப்ப போய் சேர்ந்துடும்.
இரண்டு ஒன்றரை அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப
ம்.
அத்வைதம் இதுக்கு பேர் இரண்டல்ல.
அது ஏதோ தெரியுதா சாமி?
இரண்டல்ல, ஆனா ஒண்ணும் அல்ல.
ஒன்று.
அது ரெண்டாதான் இருக்கு, ஆனா அது ஒன்னா இல்லை.
ம். ஒன்றும் அல்ல. ம்.
பாக்கறதுக்கு ஒன்னாதான் இருக்கு, ஆனா ரெண்டா இருக்கு.
ம். ம்.
இது எப்படி வேணாலும் சொல்லலாம்.
எப்படி பேசலாம்.
இதுதான் அத்வைதம்னா இதுதான்.
ம்.
ரெண்டா தெரியும், ஆனா ஒண்ணு அது.
ம்.
இது இறைவனே ஆயிடுது.
ம்.
ஆனா இறைவனுக்குரிய பவர் எல்லாம் அதுக்கு வந்துடும். நீங்க கர்மம் பண்ணிட்டீங்கன்னா அப்படி இல்லை, அது அப்படி இல்லை.
ம்.
அந்த இறைவனை விட்டு நீங்கும் போது அந்த இரும்பு துண்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடும்.
ம். ம்.
அதுக்கு அந்த இந்த சேட்டையெல்லாம் மறுபடியும் பண்ண முடியாதனால இப்படி இறைவனே அது ஆயிடும்.
அந்த காந்தத்தோட ஊரு. ம். ம்.
எதனாலன்னா இறைவன் கூட ஒட்டி இருந்ததுனால.
கூட இருக்கிறது. ஓகே.
மொத்தத்துல சொல்ல போனா பொது கருத்து என்னன்னா அது இறைவனே ஆயிடும்.
ம். ம்.
ஆன்மாவில கடைசியில என்னவா ஆக முடியும்? இறைவனே ஆயிட முடியும் இல்லையா?
ம்.
அது இறைவன் தான். அது இறைவனுக்கு மாலையை சூட்டுறதுனாலே எடுக்கிறதுனாலே அதன் மதிப்பு குறையறதே இல்லை.
ம். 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 கண்டிப்பா.
ஆன்மாவும் அதே போல நம்ம புகழ்ந்து சொல்லிக்கிறதுனாலே சிறிலசை போட்டுக்கிறதுனால அதன் மதிப்பு கூடுறது இல்லை.
ம். ம். ம்.
ஒருத்தர் இகழ்றதுனால குறையறது இல்லை.
ம். குறையுது. ஓகே. ம்.
இப்படி எந்த செயல் செஞ்சாலும் சரியை கிரியை யோகம் இப்படி எந்த செயல் செஞ்சாலும் ஆன்மாவுடைய மதிப்பு உயர போறதில்லை.
ம். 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 ம்.
எந்த செயலை செய்யலைனாலும் அதனுடைய மதிப்பு தாழ போறது இல்லை.
ம். ம்.
அதனால சும்மா இருக்கிறது. ஞானம் வந்துட்டான், இந்த ஞானம் வந்துட்டான், இதைத்தான் ஞானம் வர்றதுங்கிறது.
ம். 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 ம்.
ஆன்மாவை மதிப்பு கூட்டவும் முடியாது, ஒரு மூலம் குறைக்கவும் முடியாது.
ம். ம்.
ஆன்மா அப்படியே தான் இருக்கும், மாறா பொருள் அது.
ம்.
இந்த ஞானம் வர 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 அது ஐக்கியமாயிடும்.
ம்.
அப்புறம் இறைவன் ஆகி போயிடுது. அப்புறம் அவ்வளவுதான்.
ம்.
கூட்டவோ குறைக்கிறதுக்கோ முடியாது அதுல. அப்படி கூட்ட குறைக்க முயற்சி செய்யறது வந்து அஞ்ஞானத்தால தான்.
ம்.
இந்த அஞ்ஞானத்தால கூட்ட முயற்சி பண்றோன்னு வச்சுக்கோங்க.
ம். Okay sir.
ஆன்மா நமக்கு என்னன்னு தெரியல, நம்முடைய உண்மையான மதிப்பு என்னன்னு தெரியல.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவோம், தங்கத்தை எடுத்து போட்டுக்கணும்னு நினைப்போம்.
ம். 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 Okay sir.
அந்த தங்கத்தை எப்படி எடுக்க முடியும் பூமியில இருந்து? தங்கத்தை போட்டுக்கிட்டாதான் அவன் மதிப்பான்.
கீழ போனா மதிப்பான். ம். ம்.
அப்ப மதிப்பு உயர்ந்ததுன்னா என்னுடைய மதிப்பு உயருதுன்னு நாமெல்லாம் நினைச்சுக்குவோம்.
நாம நினைச்சுக்கலாம்.
அதுதானே போடுறேன்.
ஆமா. அதுக்கு தான் போறோம். ம்.
இப்ப நான் ஏன் மதிப்பு உயருதுங்கிறது என்னுடைய ஆன்மா.
ம்.
என்னென்ன ஆன்மா தானே மறைமுகமா.
ம். ஆமா சாமி. அதான் ஓகே.
என் மதிப்புன்னா ஆன்மா மதிப்பு உயருதுன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா முறை உயர்வதோ குறைவதோ இல்லை, அது என்ன தண்ணியா மட்டம் குறையறதுக்கும் கூடுறதுக்கும்?
ம். ம்.
அது டெம்பரேச்சரா? சூரியன் பக்கத்துல வந்தா ரைஸ் ஆகிறதுக்கும் சூரியன் போனதுக்கு அப்புறம் குளிர்ச்சி ஆயிடுறதுக்கும் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ம். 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 ம்.
இப்படி கூட்டவோ குறைக்கவும் முடியாது. ஆனா தங்க நகையை எடுத்து மாட்டிக்கிறான். காரணம் அவன் மதிப்பு உயரணும், அவன் நம்மளை வந்து உயர்வா நினைக்கிறான்னு நினைக்கிறான்.
ம். ம்.
இது அறியாமையால செய்யறது. சரி, இந்த தங்கத்தை எப்படி எடுத்து மாட்டிக்க முடியும்?
ஓகே. ம்.
வாங்கணும்ல நகைய, இல்லாட்டி எடுத்து உருக்கி செய்யணும்ல.
ஆமா சாமி. ஆமா. ஏதோ ஒரு செய்யலாம். ஆ.
எப்படி அப்ப செலவு பண்ணி தான் வாங்க முடியும். அந்த செலவுக்கு எப்படி பணம் சம்பாதிப்பேன்?
ம். பொருள் ம். ம்.
வாங்கணும்னா எப்படி வாங்குவேன்? சம்பாதிக்கணும்ல, பொருள் வேணும்.
சம்பாதிக்கணும் பொருளாதாரம். ம்.
அந்த பொருள் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
போடணும், செய்யணும், எல்லாம் பண்ணணும்.
ஏதாவது பண்ணணும்ல, பொழைக்கணும்ல.
ம்.
சரி, உண்மையாலுமே கஷ்டப்பட்டு ஒரு பொருத்தன் காசு சம்பாதிக்கிறான் அப்படின்னா அந்த காசை என்ன பண்ணுவான்?
ம்.
உணவுக்கு செலவிடுறதுக்கு அவனுக்கு சரியா இருக்கும், அடிப்படை தேவைகளுக்கு சரியா இருக்கும்.
ம். ம். ம்.
ஆடம்பரமா வந்து அதிகமா சம்பாரிச்சாதான் ஆடம்பரமா பொருள் வாங்க முடியும்.
ம். ம்.
ஒரு தெளிவான ஞானம் இருக்கிறவன் எதுக்கு அதிகமா வேலை செய்ய போறான்?
ம்.
அவன் தேவைக்கு மேல எதுக்கு வச்சுக்க போறான்?
ம். ம்.
இது ஒரு ஞானம்.
ம்.
இப்படி அந்த தங்க நகையை எடுத்து மாட்டிட்டான். இப்போ
ம்.
அளவுக்கு மீறி பொருள் சேர்த்திருக்கான்.
ம். ம்.
அப்பதான் அந்த தங்க நகையை வாங்க முடியும்.
கண்டிப்பா.
அதுவே பேராசை தானே.
ம்.
பேராசை அவனுக்கு வந்துருச்சு இல்ல, குணம் அவன் கெட்டு போயிடுச்சு இல்ல, சுத்த நிலை.
ம். ம்.
இந்த நகையை மாட்டிருக்கான்ல, மத்தவன் என்ன பண்ணுவான்?
ம்.
சும்மா இருப்பானை பார்த்துட்டு
சரி, முயற்சி பண்ணுவோம்.
அத்துட்டு போகணும்னு பார்ப்பான்ல, தூங்கும்போது தான் திருடுன்னு பார்ப்பான்ல, தூக்கம் போச்சா ஒண்ணு.
அது பார்ப்போம். அசிங்கம். ம். ம்.
இதெல்லாம் கூட சின்ன விஷயம்.
ம்.
அத்துட்டு போகணும்னு நினைக்கிறவன்ட்ட கவனமா இருக்கணும்ல.
ம்.
அத்துட்டான்னா அவனை போட்டு அடிச்சு பிடிக்கணும்ல, விரட்டி பிடிக்கணும்ல.
ம். ம்.
அவன் கத்தி எடுத்து வெட்ட வரம்மா குடுக்கலன்னா குத்துவான்.
ம்.
சில சமயத்துல அறுத்துட்டு கூட போயிடுவான், ஐயா காலை கிழிச்சு விட்டு கூட போவான்.
ம். ஓகே. ம்.
இதெல்லாம் எதனால?
இந்த பொருளால தேவைக்கான நான்
இப்ப நான் ஏன் துன்பப்படுறேன்?
ம். நான் என்னோட ஆசையால தான் பொருளை எடுத்து வச்சுக்கணும்.
ஏதோ ஒரு பொருள் நான் எனக்குள்ள சேர்த்துக்கிட்டேன், அந்த தங்க நகையை சேர்த்துக்கிட்டதுனாலதான் துன்பப்படுறேன்.
ம். கேட்கணும்.
அதை சேர்க்கறதுக்கே முதல்ல துன்பப்பட்டேன்.
ம். துன்பம். ம். கரெக்ட்.
நிறைய பொருள் சேர்த்து அங்கேயே எனக்கு பொறாம குணம் வந்துருச்சு, பேராசை குணம் வந்துருச்சு, நிறைய சம்பாதிக்கணும்னு.
ம். ம். ம்.
இந்த நிறைய சம்பாதிக்கிறங்கிற காரணம் என்னன்னா தன்னை உயர்த்தி காட்டணுங்கிறது.
காப்பாற்றிக்கணும். ம். உயர்.
தன் மதிப்பு உண்மை தெரியல, அதனால அதை சேர்க்க வேண்டிய.
ம். ம்.
இப்ப உயர்த்தி காட்டுறதுக்காக ஒரு பொருளை வாங்கிட்டேன், கஷ்டப்பட்டு தங்கத்தை வாங்கிட்டேன், போட்டுட்டேன், உயர்த்திட்டேன் இப்ப என்ன அப்படின்னு நானே நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஆனா பின்னாடி என்ன வில்லங்க வருது? கத்தி எடுத்துட்டு வர்றேன் குத்துறதுக்கு, குத்திடுறேன் சில சமயத்துல.
ம். ம். ம்.
இப்ப துன்பம் எதனால படுறேன்?
ஆமா. கண்டிப்பா. இந்த பொருளை நானே சேர்த்துக்கினேன். ம்.
இப்படி நானே சேர்த்துக்கிட்டது இல்லை.
ம்.
தன்னை உயர்த்திக்க முயற்சி செய்யும் போது ஆன்மா துயரப்படும்.
வெட்டிக்கிட்டேன். ம்.